ஹாய் கைஸ், இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னோன்னா ஒரு செவிலியர்கள் பற்றி தான் சொல்ல போகிறோம். செவிலியர்கள்னால் யாருன்னா, நர்ஸ் இருக்காங்க இல்லையா ஹாஸ்பிட்டலில், அவங்கள பற்றி தான் சொல்ல போகிறோம். ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் உடம்பு சரியாத சரியில்லாத போயிட்டார். அவங்க பசங்க நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேருமே வெளிநாட்டில் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு நாட்டில் பெரிய பணக்காரனாக இருக்கான். போய் வேலை செஞ்சு அங்கேயே ஃபேமிலியோடு செட்டில் ஆகிட்டாங்க. இந்த பெரியவருக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. ஆனால் இவங்க ஒய்ஃப் வந்து இவங்களுக்கு முன்னே இறந்துட்டார். ஆனால் இந்த பெரியவர் வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரர், அளவு கடந்த சொத்து பணம் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இவரை பார்த்துக்கிறதுக்கு அவங்க வீட்டில் ஒரே ஆள் கூட இல்லை. எல்லாருமே நாலு பசங்க இருந்தது. நாலு பசங்களும் ஒவ்வொரு வெளிநாட்டுக்கும் போய் செட்டில் ஆகி அங்கே போய் வே வேலை செஞ்சு செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் பாவம் இவரை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் அந்த பசங்க என்ன பண்ணாங்கன்னா, இவரை பார்த்துக்கிறதுக்காக ஒரு நர்ஸு ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இவருக்கு வந்து பார்த்துக்கணும். என்ன பிரச்சனைனாலும் அந்த நர்ஸ் வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறதோ, சாப்பாடு ஊட்டுறதோ, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அவருக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி விட்றது, இந்த மாதிரி சில வேலைகள்லாம் வந்து அந்த நர்ஸ் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா அவ்வளவும் உடம்பு சரியாத ஆள் அவர். இதனால் அந்த நர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பணக்காரருக்கு சொந்த ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி அந்த அவரை பார்த்துக்குவாங்களோ, உடம்பு சரியில்லாத இருக்கும்போது பார்த்துப்பாங்களோ, அந்த மாதிரி ரொம்ப சின்சியராக ஒரு அப்பாவை பார்த்துக்கிற மாதிரி அந்த நர்ஸை வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பெரியவரை வந்து பணக்கார பெரியவரை வந்து அவ்வளோ அன்பாக பாசமாகவும், அதுக்கப்புறம் ஒரு அப்பாவை உடம்பு சரியில்லாத ஒரு ஃபீலிங்கில் ஒரு பொண்ணு எப்படி தவிப்பாளோ அந்த மாதிரி தவிச்சு அவருக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறது, தண்ணி வச்சு தண்ணி ஊற்றுறது, அவருக்கு தண்ணி கொடுக்குறது, மாத்திரை கொடுக்குறது, வாக்கிங் கூட்டின்னு போகிறது தள்ளுவண்டியில் வச்சு, இந்த மாதிரிலாம் நிறையா ஹெல்ப்லாம் பண்ணி அவர் சொல்லுவாராம், எனக்கு ஒரு பொண்ணு இல்லைன்னு ஃபீல் பண்ணேன், ஆனால் இப்போ நீ எனக்கு கடைசி காலத்தில் எனக்கு கிடச்சிருச்சு, நீ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரிப்பா மா அப்படின்னு சொல்லுவாராம் அந்த பெரியவர். அவர் ஆறு மாதம் கழித்து இப்படியே போயிட்டு இருந்தது. ஆறு மாதம் கழித்து அந்த பெரியவர் என்ன பண்ணுறாருன்னா இறந்து போயிடுறாரு. இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பண்ணிட்டு போனார். என்ன பண்ணாருன்னா, அந்த நர்ஸுக்கு வந்து அவரோட சொத்து மதிப்பு பல கோடி இல்லையா, அதில் வந்து ஒரு பாகம் சொத்தில் வந்து இவருக்கு இந்த நர்ஸுக்கு வந்து எழுதி வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க பசங்க இறந்து போயிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. அந்த பசங்களாம் வெளிநாட்டிலேருந்து வராங்க. வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காரியங்கள்லாம் முடிச்சுட்டு பின்னாடி சொத்து பத்திரத்தை சொத்து பிரிக்கிறதுக்காக பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த நர்ஸுக்கு வந்து அஞ்சு நாலாக பிரிக்க வேண்டிய சொத்தை வந்து அஞ்சாக பிரித்து எழுதி வச்சுட்டுருக்கிறாரு அவங்க அப்பா. அது இவருங்களுக்கெல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் வந்து காரியம் கழிச்சு பின்னா அந்த நர்ஸை கூப்பிட்டு, எப்படி நீ எங்கள் அப்பா வந்து உங்களுக்கு ஒரு பாகம் எழுதி தந்துட்டார், எப்படி எடுத்து எழுதி தந்தார், என்ன பண்ணீங்க வர அப்படின்னு சொல்லும் போது, நான் எதுவுமே கேட்கல, அவராக எழுதி வச்சுட்டுருக்கிறாரு, எனக்கே தெரியாது, நீங்கள் சொன்ன பின்னாடி தான் எனக்கே தெரியும் அப்படின்னு அவங்க அந்த நர்ஸு சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு வந்து அந்த சொத்து தேவையில்லை, உங்கள் அப்பா சொத்து, எனக்கு மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம் தந்ததே எனக்கு போதுங்க, உங்கள் சொத்து மேலாம் ஆசைப்படலை, உங்கள் சொத்து எங்களுக்கு வேணாம், நீங்களே திருப்பி எடுத்துக்கோங்கன்னு அந்த நாலு பேர்கிட்ட அந்த நர்ஸு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த என்ன பண்ணுறேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்டு என்னென்னா, உங்கள் அப்பாவோடைய ஒவ்வொரு வருஷம் நினைவு நாளுக்கும் நான் ஒரு வேஷ்டி சட்டை வந்து எடுத்து தருவேன், அதுவாது தயவு செய்து அவருக்கு வச்சு படைங்க. நான் வந்து அவருக்கு ஒரு பொண்ணாக தான் நான் உங்கள் அப்பாவை பார்த்தேன், என்னை வந்து ஒரு மகளாக பார்த்தாங்க, என்ன தான் நான் வந்து ஒரு நர்ஸாக வந்து வேலை செய்யலை, அவருடைய சொந்த மகளாக நான் வேலை செஞ்சேன். என்ன தான் இருந்தாலும் நான் நீங்கள் எனக்கு என் சொத்து உங்களுக்கு என்ன திருப்பி கொடுத்தேன், எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் என்ன பண்ணுச்சா, ஒரு நாலஞ்சு வருஷம் அவருக்கு ஒரு வேஷ்டி சட்டை எடுத்துன்னு வந்து அந்த டைம் ஆனால் வந்து கொடுத்து படைக்கிறதுக்கு கொடுப்பாங்களாம், வந்து படைப்பாங்களாம் அந்த நர்ஸு. அவங்க பசங்கிட்ட கொடுத்தோன்னே அந்த பசங்க என்ன பார்த்தாங்கன்னா, ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து எங்களுக்கு வந்து கூட பிறந்த தங்கச்சி அக்கா அது மாதிரி யாரும் இல்லை, நாங்கள் நாலு பேரும் பசங்க தான், நீங்கள் வந்து எங்கள் அப்பாவை ஒரு பொண்ணு மாதிரி பார்த்ததுனால தானே எங்கள் அப்பா வந்து உங்களுக்கு ஒரு பாகம் சொத்து எழுதி வச்சார், அதனால் நீங்கள் என்ன பண்ணுற, நீங்கள் எனக்கு நான் உங்களை ஒரு கூட பிறந்த தங்கச்சியாவோ இல்லை அக்காவோ நாங்கள் தத்து எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க நாலு பேரும். தத்து எடுத்துக்கணும்னு சொல்லிவிட்டு அப்புறம் அந்த அக்காவை வந்து இவங்க அந்த சொத்து வந்து அவங்க அப்பா எழுதி வச்ச மாதிரி அவங்களுக்கு அஞ்சு அஞ்சு பாகமாக பிரித்து அவங்களுக்கு வந்து சொத்து எழுதி வச்சுட்டாங்க. ஹாய் கைஸ், இது மாதிரி தகவல் ஸ்டோரி எல்லாம் வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.